Hi friends, welcome to Thangam village samayal. நம்ம இன்னைக்கு செய்ய போகிற ரெசிபி வந்து மீல் மேக்கர் கிரேவி. அதுக்கு ஃபஸ்ட்டு வெந்நியை கொதிக்க வச்சுருக்கோம். நம்ம இன்னைக்கு சின்ன சைஸ் மீல் மேக்கர் எடுக்கலை, பெரிய சைஸ் மீல் மேக்கர் எடுத்திருக்கோம். கொதிக்கிற வெந்நிக்குள்ளே போட்டுருவோம். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ மீல் மேக்கர் நல்லா ஊறிடுச்சு, நல்லா பொஃப்னு எலும்பி வந்துருச்சு. இதை எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மீல் மேக்கரை போடும்போது நல்லா தண்ணியை பிழிஞ்சு போடணும். நல்லா தண்ணி குடிச்சு போய் ஊறி போய் இருக்கும். இப்போ இது வந்து சூடாக இருக்குது, அதனால இன்னொரு தண்ணி வேற தண்ணிக்கு மாற்றிக்கிடுவோம். வேற ஒரு தண்ணிக்கு மாற்றியாச்சு. இப்போ நல்லா அதை புழிஞ்சு எடுத்து வச்சுக்கிடுவோம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. இந்த அளவுக்கு பிழிஞ்சு எடுத்தாச்சு மீல் மேக்கர் எல்லாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றி லேசாக இதை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படின்னா அந்த தண்ணி வந்து இருக்காது. அதனால இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம மீன் மேக்கரை சேர்த்துக்கலாம். லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ எடுத்துக்கிடுவோம். பேனில் ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறோம். இப்போ ஆயில் நல்லா அதை சுற்றுச்சு. ஒரு பிரியாணி இலை, ரெண்டு பட்டை, ரெண்டு நட்சத்திர பூ போட்டுக்கலாம். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். நல்லா ஆயிலில் முங்கி ஃப்ரை ஆகுற மாதிரி இருக்கணும் வெங்காயம் வந்து, அப்போதான் நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. ஒரே ஒரு பச்சை மிளகா முழுசா போட்டுக்கிறோம் ஒரு ஃப்ளேவருக்காக. ஒரு ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்குருவோம்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை நல்லா போயிருச்சு. ரெண்டு தக்காளிய அரைச்சி வச்சிருக்கேன். நம்ம அரைச்சி சேர்க்கும் போது நமக்கு வந்து கிரேவி கன்சிஸ்டன்சி நல்லா இருக்கும், டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும். இது பச்சை வாசனை போற வரைக்கும் வதங்கட்டும். இப்போ தக்காளியோட பச்சை வாசனையும் நல்லா போயிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போடணும், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ மசாலாவை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் தீயை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இதோட தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணும்போது நமக்கு ரெஸ்டாரண்ட்ல உள்ள டேஸ்ட் கிடைக்கும். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, பாக்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லா இருக்கும். நான்வெஜ் சாப்பிட முடியாத டயத்துல இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும் போது ஒரு நான்வெஜ் சாப்பிட்ட ஃபீலிங்ஸ் வரும் நமக்கு. இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்க அந்த மீல் மேக்கரை உள்ள சேர்த்துக்கலாம். மீல் மேக்கர்லயே தண்ணி கொஞ்சம் விடும், அதனால அது தண்ணி விடுறதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. இப்போ நமக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே நல்லா வெந்துகிட்டு இருக்கட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வைப்போம். இப்போ கிரேவி நமக்கு ரெடியா இருக்கும். நல்லா கொதிச்சிருச்சு. ஸ்மெல்லு சூப்பரா இருக்கு. ஃபைனலா மல்லிய மல்லியலை தூவி இறக்கிடலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம என்ன வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே வரும். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்ப்போம். பாய்.